தீவினை அச்சம் தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு தீயவர்கள் தீவினை செய்ய அஞ்ச மாட்டார்கள் தீவினையால் மகிழ்ச்சி ஏற்படுவதே ஆயினும் அதனை செய்திட சான்றோர்கள் அஞ்சுவர் தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் தீய செயல்களால் தீமையே விளையும் என்பதால் அச்செயல்களை தீயைவிடக் கொடுமையானதாக கருதி அவற்றை செய்திட அஞ்சிட வேண்டும் அறிவினுள் எல்லாம் என்ப தீயச் செருவார்க்கும் செய்யாவிடல் தீமை செய்தவர்க்கு அதையே திருப்பிச் செய்யாமல் இருத்தலையே எல்லா அறிவிலும் முதன்மையான அறிவு என்று போற்றுவர் மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழம் சூழ்ந்தவன் கேடு மறந்தும் கூட மற்றவர்க்கு கேடு செய்ய நினைக்கக்கூடாது அவ்வாறு எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறமே செய்யும் இலன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்து வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது அவ்வாறு ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டி இருக்கும் தீப்பால தான் பிறர்க்கண் செய்யற்க நோய்பால தன்னை அடல் வேண்டாதான் வேதனை விளைவிக்கும் தீய செயல்கள் தன்னை தாக்கலாகாது என எண்ணுகிறவன் அவனும் அத்தீங்குகளை பிறருக்கு செய்யாமல் இருக்க வேண்டும் எனைப்பகை உற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்று அடும் ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும் ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரை தொடர்ந்து வருத்திக்கொண்டே இருக்கும் தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அயி உறைந்தற்று ஒருவருடைய நிழல் அவருடனேயே ஒன்றி இருப்பதைப் போல் தீய செயல்களில் ஈடுபடுகிறவர்களை விட்டு தீமையும் விலகாமல் தொடர்ந்து ஒட்டிக்கொண்டே இருக்கும் தன்னைத்தான் காதலனாயின் எனைத்தொன்றும் துண்ணற்க தீவினைப்பால் ஒருவன் தன்னைத்தான் விரும்பி வாழ்பவன் ஆயின் தீய செயலாகிய பகுதியை எவ்வளவு சிறிதாக இருந்தாலும் பொருந்தாமல் நீங்க வேண்டும் அருங்கேடன் என்பது அறிக மருங்கோடி தீவினை செய்யான் எனின் ஒருவன் கொடுமையான வழியிலே சென்று தீ செயல்களை பிறருக்கு செய்யாது ஆனால் அவன் கெடுது இல்லாதவன் என்பதனை அறிந்து கொள்ளலாம் ஒப்புரவு அறிதல் கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என் ஆற்றும் கொல்லோ உலகு பிறர்க்கு உதவுவது அவ்வுதவியை பெற்றவர் திரும்பச் செய்வதை எதிர்பார்த்து அன்று ஒருவர் செய்ததற்கு திரும்ப ஆக வேண்டும் என்றால் மலை தரும் மேகங்களுக்கு இந்த உலகம் திரும்ப என்ன செய்துவிட முடியும் தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும் புத்தேலுலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற பிறர்க்கு உதவிடும் பண்பாகிய ஒப்புரவு என்பதை விட சிறந்த பண்பினை இன்றைய உலகிலும் இனிவரும் புதிய உலகிலும் காண்பது என்பது அரிது ஒத்த தரவோன் உயிர்வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும் ஒப்புரவை அறிந்து பிறருக்கு உதவியாக தன் வாழ்வை அமைத்துக் கொள்பவனே உயிர் வாழ்பவன் என கருதப்படுவான் அதற்கு மாறானவன் இறந்தவனே ஆவான் ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு பொதுநல நோக்குடன் வாழ்கிற பேரறிவாளனின் செல்வமானது ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன் தரும் நீர் நிறைந்த ஊருணியை போன்றதாகும் பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் படின் ஈர நெஞ்சம் கொண்டவரிடம் செல்வம் சேருமே ஆனால் அது நடுவே செழித்து வளர்ந்த மரம் பழுத்து குலுங்குவது போல எல்லோருக்கும் பயன்படுவதாகும் மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின் பிறருக்கு உதவிடும் பெரும் தன்மையான ஒப்புரவு குணம் உடையவரிடம் செல்வம் சேர்ந்தால் அது ஒரு நல்ல மரத்தின் எல்லா உறுப்புகளும் மருந்தாக பயன்படுவது போன்றதே ஆகும் இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு உள்கார் கடனறி காட்சியவர் ஒப்புரவு அறிந்து ஒழுகுதலாகிய தன் கடமை அறிந்த அறிவை உடையவர் செல்வம் வளம் இல்லாத காலத்திலும் ஒப்புரவுக்கு தளரமாட்டார் நயனுடையான் நல்கூர்ந்தானாதல் செய்யும் நீர செய்யாது அமைக்கலாவாறு பிறர்க்கு உதவி செய்வதையே கடமையாகக் கொண்ட பெரும் தகையாளன் ஒருவன் வறுமையடைந்து விட்டான் என்பதை உணர்த்துவது அவனால் பிறருக்கு உதவிட முடியாமல் போகும் நிலைதான் ஒப்புரவினால் வரும் கேடனின் அத்தொருவன் விற்றுக்கோள் தக்க துடைத்து ஒப்புரவால் கேடு வரும் என்றால் அக்கேடு ஒருவன் தன்னை விற்றாவது வாங்கிக் கொள்ளும் உடையதாகும் ஈகை வரியார்க்கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரத் துடைத்து இல்லாதவர்க்கு வழங்குவதே ஈகை பண்பாகும் மற்றவர்களுக்கு வழங்குவது என்பது ஏதோ ஓர் ஆதாயத்தை எதிர்பார்த்து வழங்கப்படும் ஒன்றாகும் நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று நல்லதுதான் என்று எவரேனும் சொன்னாலும் பிறரிடமிருந்து ஒன்றை பெறுவது தீமை ஏதும் இல்லாதவர்க்கு கொடுப்பதால் விண்ணுலகம் கிடைக்காது என்றாலும் பிறருக்கு கொடுப்பதே நல்லது இளனென்னும் எவ்வம் உறையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே யுல தமக்குள்ள வறுமை துன்பத்தை காட்டிக்கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடி பண்பாகும் இன்னாது இறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு ஈதல் பண்புடையவர்க்கு தம்மை நாடிவரும் வரும் புன்னகை பூத்த முகத்தை கண்டு இன்புறும் வகையில் அவருக்காக இறக்கப்படுவதும் ஒரு துன்பமாகவே தோன்றும் ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் பசியை பொறுத்து கொள்ளும் நோன்பை கடைபிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே சிறந்ததாகும் அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதுருவன் பெற்றான் பொருள்வைப் புலி பசி எனச் சொல்லி வந்தவரின் பசியை தீர்ப்பது வீண் போகாது அதுவே தான் தேடிய பொருளை பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்ப சேமித்து வைக்கக்கூடிய செயலாகும் பாத்தூன் மரியி எவனை பசியென்னும் தீப்பினி தீண்டல் அரிது பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவர்களை பசி என்னும் கொடிய நோய் அணுகுவதே இல்லை ஈத்துவக்கும் இன்பம் அறியார் கொல் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர் தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளை பிறருக்கு கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்துவிடும் வன்கண்மை உடையவர் பிறருக்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறிந்திருக்க மாட்டார் இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல் பொருளை பெருக்க எண்ணி எவருக்கும் தராமல் தானே தனித்து உண்பது பிறரிடம் கை ஏந்துவதை விட மிகக் கொடியது சாதலின் இன்னாததில்லை இனித தூவும் ஈதல் இயையா கடை சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்த பொழுது அதுவும் இனியதே ஆகும் புகழ் ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை உரைப்பார் எல்லாம் இறப்பார்க்கு ஒன்று ஈவார்மேல் நிற்கும் புகழ் போற்றுவார் போற்றுவனவெல்லாம் இல்லாதவர்க்கு ஒன்று வழங்குவோரின் புகழை குறித்தே அமையும் ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பதொன்றில் ஒப்பற்றதாகவும் அழிவில்லாததாகவும் இந்த உலகத்தில் நிலைத்து இருப்பது புகழை தவிர வேறு எதுவுமே இல்லை நிலவரை நீள் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேல் உலகு இனி ஒரு புதிய உலகம் கூட இன்றைய உலகில் தன்னலம் துறந்து புகழ் ஈட்டிய பெருமக்களை விடுவித்துவிட்டு அறிவாற்றல் உடையவரை மட்டுமே போற்றிக் இருக்காது நத்தம் போல் கேடும் உலதாகும் சாக்காடும் வித்தகர் கல்லால் அரிது துன்பங்களுக்கு இடையே கூட அவற்றை தாங்கும் வலிமையால் தமது புகழை தமது கொள்வதும் கூட புகழை நிலைநாட்டுவதும் இயல்பான ஆற்றல் உடையவர்க்கே உரிய செயலாகும் தோன்றின் புகழோடு தோன்றுக அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று எந்த துறையில் ஈடுபட்டாலும் அதில் புகழுடன் விளங்க வேண்டும் இயலாதவர்கள் அந்த துறையில் ஈடுபடாமல் இருப்பதே நல்லது புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன் தமக்கு புகழ் உண்டாகுமாறு வாழ முடியாதவர் தம்மை தாம் நொந்து கொள்ளாமல் தம்மை இகழ்கின்றவரை நொந்து கொள்ள காரணம் இருக்குமோ வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசை என்னும் எச்சம் பெறா அவிடின் தமக்கு பின் எஞ்சி நிற்பதாகிய புகழை பெறாவிட்டால் உலகத்தார் எல்லோர்க்கும் அத்தகைய வாழ்க்கை பலி என்று சொல்லுவர் வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொருத்த நிலம் புகழ் எனப்படும் உயிரில்லாத வெறும் மனித உடலைச் சுமந்தால் இந்த பூமி நல்ல விளைவில்லாத நிலமாகக் கருதப்படும் வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர் தம்மீது மீது பழியின்றி புகழோடு வாழ்பவரே உயிரோடு வாழ்பவர் புகழ் இன்றி பழியோடு வாழ்பவர் இறந்தும் இல்லாதவரே துறவரவியல் அருளுடைமை அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உல செல்வங்கள் பலவற்றுள்ளும் சிறந்தது அருள் எனும் செல்வமே பொருட்செல்வம் இழிந்த மனிதரிடமும் உண்டு நல்லாற்றால் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேறினும் அதே துணை பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருள் உடைமையே வாழ்க்கைக்கு துணையாய் விளங்கும் நல்வழி என கொள்ளல் வேண்டும் அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை எனும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழலமாட்டார் மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை நிலைத்து வரும் உயிர்களை காத்து அவற்றின் மீது அருள் உள்ளவனுக்கு தன் உயிரை பற்றிய பயம் வராது அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழிவழங்கும் மல்லன்மா ஞாலங்கரி அருள் உடையவர்க்கு இவ்வுலகில் துன்பம் வராது இதற்கு காற்று உளவும் வளம் மிக்க இந்த பேருலகமே சான்று பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார் அருளற்றவர்களாய் தீமைகளை செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் கருதப்படுவர் அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகியாங்கு பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகத்து வாழ்க்கை இல்லாத உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகத்து வாழ்க்கையும் இல்லையாம் பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடிப் பெறலாம் அருளை இழந்தால் இழந்ததுதான் மீண்டும் அதனை பெற இயலாது தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம் அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மை பொருளை கண்டறிய முடியாது அதுபோலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும் வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார்மேல் செல்லும் இடத்து தன்னைவிட மெலிந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் பொழுது தன்னைவிட வலியவர் முன்னால் அஞ்சி நிற்கும் நிலைமை தனக்கு இருப்பதை மறந்துவிடக் கூடாது புலான் மறுத்தல் தன்னூன் பெருக்கற்குத் தான் பெரிது ஊனுண்பான் எங்கெனம் ஆளும் அருள் தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கிக் கொள்பவர் எப்படி கருணையுள்ளம் கொண்டவராக இருக்க முடியும் பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊந்தின்பவர்க்கு பொருளை பேணி காத்திடாதவர்க்கு பொருள் உடையவர் என்னும் சிறப்பு இல்லை புலால் உண்பவர்க்கும் அருள் உடையவர் என்னும் சிறப்பு இல்லை படை கொண்டார் நெஞ்சம் போல் நன்னூக்காது ஒன்றன் உடல் சுவை உண்டார் மனம் கொலை கருவியை தன் கையில் பிடித்திருப்பவரின் மனம் இரக்கத்தை எண்ணிப் பாராதது போல பிரிதொரு உடலைச் சுவைத்து உண்டவரின் மனமும் இரக்கத்தை எண்ணாது அருளல்ல தியாதெனிர் கொல்லாமை கோரல் பொருளல்ல தவ்வூன் தினல் கொல்லாமை அருளுடைமை ஆகும் கொல்லுதல் அருளற்ற செயலாகும் எனவே ஊன் அருந்துதல் அறம் ஆகாது உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யாது அலறு உயிர்கள் உடம்பு பெற்று வாழும் நிலைமை ஊன் உண்ணாதிருத்தலை அடிப்படையாக கொண்டது ஊன் உண்டால் நரகம் அவனை வெளிவிடாது திணற் பொருட்டால் கொல்லாது உலகினின் யாரும் விளை பொருட்டால் ஊன்றருவாரில் புலால் உண்பதற்காக உலகினர் உயிர்களை கொல்லாது இருப்பின் புலால் உற்பனை செய்யும் தொழிலை எவரும் மேற்கொள்ள மாட்டார் உண்ணாமை வேண்டும் புலா அல் பிரிதொன்றன் புன்னது உணர்வார் பெறின் இறைச்சி இன்னோர் உடம்பின் புண் அதனை அறிந்தவர் அதனை உண்ணமாட்டார் செய்யிரின் தலைப்பிரிந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலைப்பிரிந்த ஊன் குற்றத்தில் இருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஊர் உயிரினத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ணமாட்டார் அவிசொரிந்தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுந்து உண்ணாமை நன்று நெய் போன்ற பொருட்களை தீயிலிட்டு ஆயிரம் வேள்விகளை நடத்துவதை விட உண்பதற்காக ஓர் உயிரை போக்காமல் இருப்பது நல்லது கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பு எல்லா உயிரும் தொழும் புலால் உண்ணாதவர்களையும் அதற்காக உயிர்களை கொல்லாதவர்களையும் எல்லா உயிரினங்களும் வணங்கி வாழ்த்தும் தவம் உற்ற நோய் நோன்றல் உயிர் குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு குரு எதையும் தாங்கும் இதயத்தை பெற்றிருப்பதும் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதும் தான் தவம் என்று கூறப்படும் தவமும் தவமுடையார்க்கும் ஆகும் அதனை அக்திலார் மேற்கொள்வது உறுதிப்பாடும் மன அடக்கமும் உடையவருக்கே தவத்தின் பெருமை வாய்க்கும் எனவே கட்டுப்பாடான ஒழுக்கம் இல்லாதவர்கள் தவத்தை மேற்கொள்வது வீண் செயலே ஆகும் துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கொல் மற்றையவர்கள் தவம் துறவிகளுக்கு துணை நிற்க விரும்புகிறோம் என்பதற்காக தாங்கள் கடைபிடிக்க வேண்டிய தவ ஒழுக்கத்தை மற்றவர்கள் மறந்துவிடக்கூடாது தெரலும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும் தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவத்தின் வலிமையால் உண்டாகும் வேண்டிய வேண்டியாங்கெய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும் விரும்பியவற்றை விரும்பியவடியே அடைய முடியுமாதலால் இப்பூமியில் தவம் முயன்று செய்யப்படும் தவஞ்செய்வார் செய்வார் மற்றல்லார் அவஞ்செய்வார் ஆசையுட்பட்டு தவம் செய்கின்றவரே தமக்குரிய கடமையை செய்கிறவர் ஆகிறார் அவர் அல்லாத மற்றவர்கள் ஆசைவளையில் அகப்பட்டு வீண் முயற்சி செய்கின்றவரே சுடச்சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பன் சுடச்சுட நோக்கிற்பவர்க்கு நெருப்பு சுட சுட பொன்னின் ஒளி பெருகுவது போல துன்பம் வருத்த வருத்த தவம் செய்பவர்க்கு ஞானம் பெருகும் தன்னுயிர் தான் பெற்றானை ஏனைய மண்ணுயிரெல்லாம் தொழும் தான் தன் உயிர் என்னும் எண்ணம் முற்றும் இல்லாதவனை பிற உயிர்கள் எல்லாம் அவனுடைய பெருமையை உணர்ந்து தொழும் கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்குள் எத்தனை துன்பங்கள் வரினும் தாங்கி குறிக்கோளில் உறுதியாக நிற்கும் ஆற்றல் உடையவர்கள் சாவையும் வென்று வாழ்வார்கள் இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதார் ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும் கூடா ஒழுக்கம் வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும் வஞ்ச மனம் உடையவனது பொய் ஒழுக்கத்தை அவனுடைய உடம்பில் கலந்து நிற்கும் ஐந்து பூதங்களும் கண்டு தம்முள் சிரிக்கும் வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தான் அறி குற்றப்படின் தன் மனத்திற்கு குற்றம் என்று தெரிந்தும் கூட அதை செய்பவர் துறவுக்கோலம் பூண்டிருப்பதால் எந்த பயனும் இல்லை வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று மனத்தை அடக்க முடியாதவர் துறவுக்கோலம் பூணுவது பசு ஒன்று புலித்தோலைப் போர்த்தி கொண்டு பயிரை மேய்வது போன்றதாகும் தவமறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்த்தற்று புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை கண்ணிவைத்து பிடிப்பதற்கும் தவக்கோலத்தில் இருப்பவர்கள் தகாத செயல்களில் ஈடுபடுவதற்கும் வேறுபாடு இல்லை பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றற்றென்று ஏதவும் பழவும் தரும் எத்தகைய பற்றுகளும் இல்லாதவர் என்று வாயால் சொல்லிச் செயலால் தவறாக வாழ்பவரின் வாழ்க்கை பிறகு ஏன் அப்படிச் செய்தோம் ஏன் அப்படிச் செய்தோம் என்று வருந்தும்படி பல துன்பங்களையும் தரும் நெஞ்சின் துறவார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கனார் இல் மனதில் பற்றுக்களை துறக்காமல் போல் வஞ்சனை செய்து போல் இரக்கமற்றவர் எவரும் இல்லை புறங்குன்றிக் கண்டனையரேனும் அகங்குன்றி கரியார் உடைத்து வெளித்தோற்றத்திற்கு தோற்றத்திற்கு குன்றிமணி போல் செம்மையானவராய் காணப்பட்டராயினும் அகத்தில் குன்றிமணியின் மூக்கு போல் கருத்து இருப்பவர்களும் உலகில் உண்டு மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர் நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையோர் என்னும் பெயருக்குள் தம்மை மறைத்துக் கொண்டு மனத்தில் மாசு உடையோர் பலர் உலகில் உழவுகின்றனர் கனை கொடிது யாழ் கோடு செவ்விது ஆங்கென்ன வினைபடு பாலால் கொலல் நேராக தோன்றும் அம்பு கொலை செயல் புரியும் வளைந்து தோன்றும் யாழ் இசை இன்பம் பயக்கும் அதுபோல மக்களின் பண்புகளையும் அவர்களது செயலால் மட்டுமே உணர்ந்து கொள்ள வேண்டும் மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின் உலகம் பழிக்கும் தீ ஒழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்கள் கோலங்கள் வேண்டா கல்லாமை எல்லாமை வேண்டுவான் என்பான் எனைத்தொன்றும் தொன்றும் கல்லாமை காக்க தன் பிறரால் இகழப்படாமல் வாழ விரும்புகிறவன் எத்தன்மையான பொருளையும் பிறரிடமிருந்து வஞ்சித்து கொள்ள எண்ணாதபடி தன்னெஞ்சை காக்க வேண்டும் உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கல்லத்தால் கல்வேம் எனல் அடுத்தவர் பொருளை அவருக்கு தெரியாமல் திருடுவோம் என்று மனத்தால் நினைப்பதும் தீமையானதே களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவதுபோலக் கெடும் திருடுவதால் வரும் செல்வம் பெருகுவது போல தோன்றி விரைவில் அழியும் களவின் கண் கன்றிய காதல் விளைவின் கண் வீயா விழுமம் தரும் அடுத்தவர் பொருளை திருடும் ஆசை நிறைவேறிய பின் அழியாத துன்பத்தை தரும் அருள் கருதி அன்புடையராதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பான்கண் இல் அடுத்தவர் பொருளை திருட எண்ணி அவர் தளரும் நேரத்தை எதிர்பார்த்து இருப்போர் அருள் மீது பற்று உள்ளவராய் வாழ முடியாது அளவின்கண் கண் நின்றொழுகள் ஆற்றார் கலவின் கன்றிய காதலவர் உயிர்களை நேசிக்கும் ஆசை இல்லாதவரே அடுத்தவர் பொருளை திருடும் பேராசை உடையவர் ஆவர் களவென்னும் காரறிவாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார் இல் அளவு அறிந்து வாழ்க்கை நடத்துகிற ஆற்றல் உடையவர்களிடம் களவாடுதல் என்னும் சூதுமதி கிடையாது அளவறிந்தார் நெஞ்சத்து அறம் போல நிற்கும் களவறிந்தால் நெஞ்சில் கரவு உயிர்களை நேசிக்கும் உள்ளத்துள் அறம் நிலைத்து இருப்பது போல அடுத்தவர்கள் பொருளை திருட எண்ணுபவன் உள்ளத்துள் வஞ்சகம் நிலைத்து இருக்கும் அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றாதவர் அடுத்தவர் பொருளை திருடுவதைத் தவிர வேறொன்றும் தெரியாதவர் தகுதியற்ற அந்த செயல்களாலேயே அழிந்து போவர் கல்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கல்வார்க்கு தள்ளாது புத்தேலுலகு களபு செய்பவரை அவரது உயிரும் வெறுக்கும் அவ்வாறு இல்லாதவரையோ தேவர் உலகமும் வெறுக்காது வாய்மை வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால் அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களை சொல்லுதலே ஆகும் பொய்மையும் வாய்மையிடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் குற்றமற்ற நன்மையை விளைவிக்கக்கூடுமானால் கூடுமானால் பொய்யான சொல்லும் கூட வாய்மை என்றே கருதப்படும் தன்னஞ்சறிவது பொய்யேற்க பொய்த்த பின் தன் நெஞ்சே தன்னை சுடும் ஒருவன் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றை குறித்து பொய் சொல்லக்கூடாது அவ்வாறு கூறினால் அதைக் குறித்து அவன் நெஞ்சமே அவனை வருத்தும் உள்ளத்தார் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துளெல்லாம் உளன் ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய்யில்லாமல் நடப்பானே ஆனால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவன் ஆவான் மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை ஒருவன் தன் மனதோடு பொருந்த உண்மை பேசுவானே ஆனால் அவன் தவத்தோடு தானமும் ஒருங்கே செய்வாரை விடச் சிறந்தவன் பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் ஒருவனுக்கு இல்லாமல் வாழ்தலை விட புகழ்நிலை வேறொன்றும் இல்லை அஃது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும் பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று பொய்யாமையாகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களை செய்தலும் நல்லது ஆகும் புறந்தூய்மை நீரால் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் புறத்தை தூய்மையாக இருத்தல் நீரினால் ஏற்படும் அதுபோல அகத்தை தூய்மையாக விளங்குதல் வாய்மையாலே உண்டாகும் எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு புறத்தின் இருளை போக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளை போக்கும் பொய்யாமை எனும் விளக்கே ஒருவனை உயர்ந்தோன் எனக் காட்டும் ஒளிமிக்க விளக்காகும் யாம் மெய்யா கண்டவுற்றுள் இல்லை எனத் தொன்றும் வாய்மையின் நல்ல பிற வாய்மையைப் போல் சிறந்த பண்பு வேறொன்றுமே இல்லை என்பதுதான் ஆராய்ந்து உணரப்பட்ட உண்மையாகும்